வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. கம்பத்திளையானுக்கு அரகரோகரா. இருவினையஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருளன்பு மொழிய கடம்பு வினதகமுங்கோ டளிபாட கரிமுக நெம்பி முருகன நண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வா ஏ. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி சிவம் வெளியங்கன் அருள் குடி கொண்டு திகழ நடஞ்செய்தமையீன அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கள் மகிழ்குற மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே அமளி நலங்கொள் பெருமாளே. கரிமுக நெம்பி முருகன நண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வாயே கடுகி நடங்கொண்டருள்வாயே. வேல் முருகாவடி வேல் முருகாவடி வேல் முருகாவடி வேல் வேல் முருகாவடி வேல் முருகாவடி வேல் முருகாவடி வேல் வேல் முருகாவடி வேல் வேல் முருகாவடி வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம்.